அனைவருக்கும் வணக்கம். 2024 நாடாளுமன்ற தேர்தல் 7 கட்டமாக நடந்துகிட்டு இருக்குது. ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற மாநிலம் வந்து ராஜஸ்தான். ராஜஸ்தான் உள்ள மொத்த பாராளுமன்ற தொகுதிகள் 25. 2019இல் பிஜேபி ஆர்எல்பி கூட கூட்டணி வச்சுருந்தாங்க. பிஜேபி 24 தொகுதி நின்று 24க்கு 24 ஜெயிச்சாங்க. ராஷ்ட்ரிய லோக் தந்திரிக் பார்ட்டி அப்படிங்கிற கட்சி கூட கூட்டணி வச்சு அவங்க ஒரு தொகுதியில் நின்று 1க்கு 1 ஜெயிச்சாங்க. ஸோ என்டிஏவாக 2019இல் 25க்கு 25 ஜெயிச்சாங்க. 2024இல் பிஜேபி 25 தொகுதியில் போட்டி போடுறாங்க. எதிரணியில் காங்கிரஸ் 22 தொகுதிகளையும், ஆர்எல்பி ராஷ்ட்ரிய லோக் தந்திரிக் பார்ட்டி ஒரு தொகுதியிலையும், சிபிஎம் ஒரு தொகுதியிலையும், பாரத் ஆதிவாசி பார்ட்டிங்கிற கட்சி ஒரு தொகுதியிலையும் போட்டி போடுறாங்க. என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா, என்னுடைய கணிப்பு என்ன அப்படின்னா, மொத்தமுள்ள 25 தொகுதிகளை பாரதிய ஜனதா கட்சி 24 முதல் 25 தொகுதியில் ஜெயிக்க சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் அவங்க 0 to 1 ஜெயிக்க சான்சஸ் இருக்குது. இதுதான் என்னுடைய கணிப்பு. இந்த கணிப்பு கரெக்டாக வருதா தப்பாக வருதா அப்படிங்கிறத நம்ம ஜூன் 4ஆம் தேதி பார்க்கலாம்.